காதல் சங்கம் ரீல் ஸ்பான்சர்ஸ். நம்ம சிங்கிள் சோடா குடிங்க, ஜங்கிள் ராஜா நீங்க தாங்க. சும்மா ஃபன் பண்ணுங்க, உச்சத்தில் இருக்க சன்னு நீங்க தாங்க.
ஆம்சம்யா அம்சம்யா.
மணப்பந்தல் முதல் மறுவீடு வரை எங்க பொறுப்பு. மதுரை கல்யாணராமனின் வெட்டிங் பிளானர்ஸ்.
ஏதோ மனக்கிருக்கு எனக்கு இருக்கு சொல்ல தெரியல.
அடே.
அடிச்சு துவிச்சு வெளுத்தாலும் சாயம் போகாத, சாயம் வெளுக்காத வண்ணங்கள் நிறைந்த வெள்ளந்தி மனிதர்களின் ஜோர்புரத்து காதல் சங்கம் இது. காண வரும் கண்களுக்கு நன்றி. காதல் சங்கத்தோட ரெண்டாவது கூடுகை இது. ஒரே மூச்சுல சங்கத்துக்காரங்க பேசி முடிச்ச விஷயத்த நீங்க ஒரே அமர்வுல உட்கார்ந்து பார்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தோதான இலகுவான நேரத்துல விட்டு விட்டு பெய்கிற மழை மாதிரி விட்டு விட்டாவது தொட்டு தொடர்ந்து விட்ட இடத்துல இருந்து தொடர்ந்து முழுசா பார்த்து முடிங்க. அப்படி நீங்க முழுசா பார்த்து முடிக்கிறது சங்கத்துக்காரர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்.
சங்க தலைவருங்கிற முறையில உங்க எல்லாத்துக்கும் முதல்ல ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். சங்க பொருளாளர் ஜெமினி சிங்கமுத்து உங்க எல்லாத்துக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன்.
கொஞ்சம் உண்மை விஞ்சும் கற்பனை. தொடர்தலுக்கு நன்றி.
நம்ம எல்லா கையிலையும் கடிக்கிற கடிக்கிற கடிகாரத்துல ஒரே நேரத்தை தான் காட்டுது போல. எல்லாம் சொன்ன மாதிரி கண் மாதிரி வந்து உட்காந்துடுறோம். அது சந்தோஷம்யா, சந்தோஷம்யா. சொன்ன நேரத்தில் நிற்கிறது சந்தோஷமா இருக்கியா, சந்தோஷமா இருக்கு. ஆக வேண்டிய விஷயங்களை பேசுவோம். என்ன இதே முரளி, என்ன சத்தம்லாம் அமைதியா உட்காந்துருக்க, ஏதாவது பேசுப்பா.
சங்க செயலாளருங்கிற முறையில் உங்க எல்லாத்துக்கும் முதல்ல ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். சொன்னா சொன்ன நேரத்துக்கெல்லாம் கரெக்டாக டான்னு வந்து உட்காந்துறோம்னு அதெல்லாம் ஒன்றும் அதெல்லாம் ஒரு குறைச்சிடும் இல்லைனே. ஆனால் சொன்னா சொன்ன சொல்லு மாதிரி நம்ம நடக்கிறது இல்லையே, செய்யறது இல்லையே. அந்த நினப்பு தானே நம்ம மனசுல தொண்டையில் சுக்கின முள்ளாட்டம் அப்படியே போட்டுக்கிட்டே இழுத்துக்கிட்டு இருக்குது. அதான் என் சங்கடமா இருக்கு. சொன்ன மாதிரி செய்யணும்ல. ம்
என்ன நீ சும்மா திரும்ப திரும்ப அதே தாண்டி அதை தாண்டி வாயா. எல்லாரும் ஆளுக்கு ஒரு சோழியை வச்சிருக்கோம்ல, அந்த சோழிகளுக்கு மத்தியில விருப்பப்பட்டு இது இந்த இந்த சங்கத்தை திறக்கணும்னு ஆசைப்படுறான். ஆக்க பொறுத்தாச்சியா, ஆற பொறுக்க மாட்டோமா? தாமதமானாலும் தரமா தரணும் ஏன், அதுக்கு தான் இப்போ ரெண்டாவது கூட்டம் போட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன சொல்றது?
ஆம்சம்யா அம்சம்யா.
ஒரு சந்தோஷமான விஷயம்னே, ஒரு மகிழ்ச்சியான விஷயம். நம்ம சங்கத்துக்காக மனம் கொத்தும் பறவையிலிருந்து ஒரு சங்கப்பாட்டு ஒன்று பண்ணுறதா இறுதியை சொல்கிறாப்புல.
கரும்பு தானே கூலியாயா செய்ய சொல்லியா, நல்லபடியா செய்ய சொல்லு. நம்ம ஸ்பான்சர் ஏதாவது பிடிக்கணுமா சொல்லி செய்வோம்.
ஆனால் அதெல்லாம் அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம்னே. அந்த மண்ணுக்காரர் தானே, அந்த நினப்பில் தானே பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம வட்டத்தில் இருக்க ஆட்கள் இன்னமும் அவரோட ஒட்டு வருவா இருக்காங்க. இசையமைக்கிறவரும் நம்ம ஊருக்காரர் தான், ராசவாளையத்துக்காரர். சேக்க தேசனு படங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க சேனலுக்கு பாட்டெல்லாம் பண்ணியிருக்காப்புல. இதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு பாட்டெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காப்புல. பாட்டு எழுதுறது இவர் இறுதியே எழுதுறாப்லையா?
இருதையா? அது யாரியா?
என்னென்ன இப்படி இருக்கிறீங்க? மனம் கொத்தும் பெரிய அவர் தானே. முதலையும் கடைசிலையும் இருக்கிற அந்த பேரை விட்டு விட்டு மையமா இருக்கிற அந்த இருதயம் மட்டும் பிடிச்சிக்கிட்டாரு. நான் கூட கேட்டேன் அவர்கிட்ட, வச்சுக்கிறட்டும், கேட்டா பேர் போனா இருக்கட்டுமே அப்படின்றாரு. நக்கலா சொல்றாப்புல. சரி இருக்கட்டும், அப்படியே வச்சுக்கிட்டோம்.
அம்சம்யா அம்சம்யா, கிளப்பிடலாம். அண்ணே கொஞ்சம் வாத்தியத்துல கொஞ்சம் கரெக்டா சுதி பிடிச்சி வச்சுக்கோங்கண்ணே.
இப்போ கூட்டத்தை முடிக்க கூட முக்கியமான விஷயம் தான், நம்ம போக்குவரத்துக்கு கொடுக்குற பில்லு வில்லு தொகை வருது போகுது எல்லாத்துக்கும் நம்ம வந்து சும்மா சைன் பண்ணி கொடுக்குறோம்ல, அதுகளுக்கு நம்ம சங்கத்து சார்பாக சிம்பிளை வச்ச லோகோன்றாங்கல்ல, அது மாதிரி ஏதாவது ஒன்று வேணுமியா வேணும்னு கேட்டாங்க.
நம்ம சங்க கவிஞர் நீலவான உடை இருக்கார் இல்லையா, நீலவான உடையிட்ட சொல்லுவோம். சொன்னோம்னா அருமையான வாசகமும் அதுவும் பண்ணி கொடுத்துருவாருயா. சங்க கவிஞருக்கு போன போடு போன போட்டு சொல்லு.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் நபர் தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கிறார், பின்னர் தொடர்பு கொள்ளவும். ஆனால் நீலவானோட என்ன கொஞ்சம் பிஸியாக இருக்கார் போல, அப்புறம் பேசிக்குவோம்.
ஒரே நாள் அப்படி பேசணுமா? எதுக்கியா பறக்கணும்? வசன பிறந்தாலும் காலு கீழே தானே வரணும். ஒவ்வொரு படியா ஏறி போவோம்யா.
டீ இன்னைக்கு நம்ம வீட்டில் இருந்து வந்துடும். இனிமேல் அடுத்த கூட்டத்திற்குலாம் வந்து நம்ம வீடுகளில் இருக்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. கண்ணன் காவியாரில் சொல்லியிருக்கேன், அவன் கூட்டம் போடப்போ சொல்லுவனே நான் ஸ்பான்சர் பண்ணுறேன். ஸ்பான்சர்லாம் ஒன்று வேணாம்டா, அதெல்லாம் ஒன்று வேணாம். அப்புறம் சங்கத்து ஆளு வெறுங்களும் போல ஓடுறான்னு பேச்சு வந்துடக்கூடாது, அதெல்லாம் வேணாம். நீ அக்கௌண்ட்டை போடு, டீ வடையில் அனுப்பிச்சி விட்டுரு, மீட்டிங் போடுறப்பெல்லாம் நான் செட்டில் பண்ணேன்னு சொல்லியிருக்கேன். சரிதானா?
நீ sweetu பீடா நான் ஜிகிருதண்டா.